Welcome to VijisCooking. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சுரைக்காய் போட்ட ஒரு சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு குழம்பு. வெயிலுக்கு எப்படி குளிர்ச்சியான சிக்கன் வந்து சூடு, நம்ம எப்படி குளிர்ச்சியாக அதை மாற்றி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் VijisCooking channel subscribe பண்ணி தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ ரெசிபி பார்ப்போம். இப்போ வந்து சிக்கன் வந்து ஒரு செமி கிரேவியாக ஒரு குழம்பு மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம அதை எப்படி பண்ணிக்கலாம். கொஞ்சம் லிக்விடாக வேணால் லிக்விடாக பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு பே லீஃப் போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நம்மகிட்ட என்ன வச்சுருக்கோமோ அதை சேர்த்துக்கலாம். மராட்டி என்கிட்ட என்ன இருக்கோ நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வாங்கி இந்த மாதிரி ஒரு மசால் பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எடுத்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஜாதி பத்திரி இருந்தது அதையும் போட்டிருக்கேன். ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கிறேன். ஒரு 2 கிராம்பு போட்டுக்கலாம். ஒரு மசால் பாக்ஸ் வச்சு அதை தனித்தனியாக போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து இப்போ இது மாற்றிடணும். இப்போ பிளாஸ்டிக் இருந்ததுனால இதில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி தனித்தனியாக இப்போ காலி ஆகிடுச்சு எனக்கு கூட, அதெல்லாம் வாங்கணும். இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோன்னா நம்ம ஒன்று ஒன்று எடுத்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது நல்லா வாஷ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை, இந்த மாதிரி கருவேப்பிலை எண்ணெயில் தாளிக்கும் போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கிலோ சிக்கன், 250 கிராம்ஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். பொடியாக கட் பண்ணி எடுத்திங்கன்னா நல்ல காரம் உரைச்சி நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது பொன்னிறமாக வதக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நம்ம தாளிக்கும் போதே காஞ்ச மிளகாய் சேர்த்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப ரோஸ்ட் ஆகி கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும் டேஸ்ட்டு. அதனால ஆனியன் சேர்த்த பிறகு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்து நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ இது நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வரட்டும். இதை பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி வதங்கி வரும். நம்ம இந்த மாதிரி வதக்கணும்னா நம்ம நீட்டாக கட் பண்ணால் கூட, பெருசு பெருசாக நீங்கள் வெங்காயம் கட் பண்ணால் கூட நல்லா ப்ரௌனிஷாக வதங்கும் போது அது தொக்காக மாறிடும் நம்மளுக்கு. அங்கே அந்த வெங்காயம் வந்து நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். ஒரு 3 விசில் கொடுத்து இறக்கும் இல்லைங்களா. இப்போ இந்த டைமில் நம்ம ஒரு 1/4 கிலோவுக்கு 1 டீஸ்பூனு நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வதக்கிட்டு நல்லா இந்த மாதிரி சுற்றி விட்டு வதக்கணும். நல்லா வதங்கும். அந்த அங்கே இருக்கிற தீயெல்லாம் நம்மளுக்கு அந்த சுற்றி வதக்கும் போது நல்லா வதங்கி வரும். இப்போ நான் பாட்டில் கார்டு, அதாவது வந்து நம்ம சுரக்காயின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த இதை வந்து நமக்கு வெயில் காலத்தில் சிக்கன் செய்யும் போது குழம்பு வைக்கிறோம், கிரேவி பண்ணுறோன்னா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சிக்கன் மாதிரியே இதையும் சேர்த்துக்கலாம். கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சுரக்காய் இதெல்லாம் சேர்த்துப்பாங்க. இந்த இது மீட், இந்த நான்வெஜ் செய்யும் போது அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு உடம்புக்கும் நல்லது. அதனால் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சுரக்காயில் உப்பு இல்லைன்னுவாங்க. அப்படின்னா நம்மளுக்கு வந்து சுரக்காய் சாப்பிடும்போது நம்ம உடம்புல அதிகப்படியான உப்பு இருந்தால் அதெல்லாம் வந்து எடுத்துரும் இந்த சுரக்காய். அதனால் கூட்டாவோ பொரியலாவோ இந்த மாதிரி வந்து நான்வெஜ்லேயும் நம்ம சேர்த்து செய்யும்போது பசங்களும் இதை சாப்பிட்ருவாங்க. இப்போ தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி அதையும் சேர்த்துக்கிறேன்.
இதுலேயே நம்ம மஞ்சள் தூள் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா ஐட்டம் நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் அதிகமாகவே மஞ்சள் தூள் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் மிளகாய் தூள் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கோங்க. இந்த சுரைக்காய் சேர்க்கும் போது நம்மளுக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப வெயிலுக்கு வந்து அந்த குளிர்ச்சி, அந்த சிக்கன் வந்து சூடு இல்லைங்களா? ஸோ நம்ம இதை சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் தேங்காய் வந்து அரைச்சி வந்து பாலாகவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இல்லை நீங்கள் நல்ல நைஸ் தேங்காய் ரொம்ப ஒரு இலவாட்டமாக இருக்குன்னா வெறும் அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதெல்லாம் நல்லாவே வதங்கி வந்துச்சு. இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் நல்லா உருண்டு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வந்து உருண்டு வரணும். தேங்காய் சேர்த்துக்கும் போது நம்ம வயிற்று வலி இதெல்லாம் இருக்காது. நிறைய நம்ம வந்து எது வேணாலும் நம்ம வெஜிடேரியன் எதுக்கு வேணாலும் நம்ம தேங்காய் சேர்த்துப்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சிக்கன்லாம் செய்யும் போது ஒரு பால் எடுத்து நம்ம சேர்த்துக்கணும்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், வாரத்துக்கு ஒரு தடவை ஆப்பம் செஞ்சு தேங்காய் பால் வச்சும் நம்ம கொடுக்கலாம். சாப்பிட்டுட்டு அவங்க வெளியே போகிறவங்க வெயிலில் போவாங்க, அவங்களுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூனுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்ல டேஸ்ட் கொடுக்கும் சீரகத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா. நான்வெஜ்ஜில் சீரகம், மிளகு இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கும் போது நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நமக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு நம்ம விசில் வந்து ஒரு 3 விசிலில் வெந்துடும்னா உங்களுக்கு 2 விசில் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் கொஞ்சம் குழம்பாக தான் பண்ண போகிறேன். நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இது விசில் வந்து இறங்கின பிறகு நம்ம கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ விசில் ஸ்டீம் இறங்கிடுச்சு. பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கரெக்டாக இருக்குது. நம்ம சுரக்காய் வந்து நம்மளுக்கு பீஸாக இது பாருங்கள், பீஸா தான் இருக்குது. அப்படி பீஸா இல்லைனாலும் நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். இது வந்து நம்மளுக்கு வந்து நல்லா அந்த குழம்போடையே கிரேவி ஆகிடும். பசங்களும் சாப்பிடுவாங்க. இப்போ சாப்பிடாத பசங்க இருக்காங்கன்னா வெஜிடபிள்ஸ் காய்கறிலாம் சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இட்லி தோசைக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து நான் தேங்காய் பால் வந்து எடுத்திருக்கேன். ஒரு 3 பத்தை தேங்காய் எடுத்திருக்கேன், 3 சில்லு. அதில் வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி பால் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பாலையும் இதோடு சேர்த்துடலாம். நீங்கள் அரைச்சும் சேர்க்கலாம், பட் கொஞ்சம் நெஞ்சு கரைக்கிற மாதிரி, கொஞ்சம் வயசானவங்க சாப்பிட்றாங்க, பசங்களுக்குலாம் கொஞ்சம் நெஞ்சு கரைக்கிற மாதிரி இருக்கும், ஜீரணம் ஆகாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வெயிலுக்கும் இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. இந்த சிக்கனோட ஹீட் வந்து நமக்கு வராது. லைட்டாக வேணால் நீங்கள் லெமன் கூட பிழிஞ்சிக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ இதெல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க டேஸ்ட்டு. கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுக்கிறேன். ஃபைனலாக சேர்க்கும்போது கொஞ்சம் தூள் உப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம மிளகுத்தூளும் சேர்த்துக்க போகிறோம். கண்டிப்பாக சிக்கன் நம்ம செய்யும்போது மிளகுத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கணும். டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எதாவது நச்சுத்தன்மை இருந்தாலும் அதெல்லாம் அந்த மிளகு வந்து எடுத்துடும். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்லேயும் உணவு உண்ணலாம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அது வந்து பாய்சனெல்லாம் எடுக்கக்கூடியது அந்த மிளகு. கண்டிப்பாக நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச பழமொழி தான் எல்லாமே. இப்போ இதெல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துட்டுருக்கு. ஃபைனலாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்லா அலசி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இது சேர்த்துக்கோங்க. நம்முடைய சூப்பரான சுரைக்காய் சிக்கன் குழம்புன்னு சொல்லலாம், கிரேவி. நல்லா நான் குழம்பாகவே வச்சுருக்கேன். நைட்டு சப்பாத்தி இதுக்கெலாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.